இந்த படத்தில் நான் நடிக்க மாட்டேன், சிவாஜி நடிக்க மறுத்த ஹிட் படம். அப்புறம் நடந்தது தான் ட்விஸ்ட். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் திரையுலகை பொறுத்தவரை நடிப்புக்கு இலக்கணம் வகுத்தவர் என்றால் அது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தான். சிறு வயது முதல் நாடகங்களில் நடிக்க துவங்கி பல வருடங்கள் பல வேடங்களில் நாடகங்களில் நடித்து தன்னை மெருகேற்றி கொண்டவர் இவர். வீர் சிவாஜி நாடகத்தில் சிறப்பாக நடித்ததால் சிவாஜி என்ற பெயர் இவருடன் சேர்ந்து கொண்டது. துவக்கம் முதலே நடிப்புக்கு முக்கியத்துவம் உள்ள குடும்ப சென்டிமெண்ட் காட்சிகள் நிறைந்த கதைகளை தேர்ந்தெடுத்து நடித்தார். உச்சகட்ட சோக காட்சிகளில் நடித்து பெண்களை அழ வைப்பார். இதற்காக கிண்டலடிக்கப்பட்டாலும் ஓவர் ஆக்டிங் செய்கிறார் என எதிர்மறை விமர்சனங்கள் வந்தாலும் அதை அவர் மாற்றிக்கொள்ளவில்லை. ரசிகனுக்கு புரிய வேண்டும் என்பதால் அப்படி நடிக்கிறேன் என விளக்கம் கொடுத்தார். 30 வயதிலேயே 60 வயது கதாபாத்திரத்திலும் நடிப்பார். சில படங்களில் அதைவிட அதிகமாக சென்று 80-90 வயது முதியவராக கூட நடித்திருக்கிறார். இவர் ஏற்காத வேடங்களே இல்லை. சாமானியன் முதல் கடவுள் அவதாரங்கள் வரை பல வேடங்களிலும் நடித்து அசத்தியிருக்கிறார். ஏவிஎம் தயாரிப்பில் சிவாஜி, மேயர் சுந்தரராஜன், சவுகார் ஜானகி, வாணிஸ்ரீ, அசோகன், சிவகுமார், நாகேஷ், மனோரமா என பலரும் நடித்து 1968ஆம் வருடம் வெளியான திரைப்படம் உயர்ந்த மண். இந்த படத்தை கிருஷ்ணன் பஞ்சு இயக்கியிருந்தார்கள். இது சிவாஜியின் 125வது திரைப்படமாகும். வங்க மொழியில் வெளிவந்த ஒரு படத்தின் ரீமேக் இது. இந்த படத்தை பார்த்த சிவாஜி, எனக்கு இந்த படத்தில் நல்ல வேடம் இல்லை, வேண்டுமென்றால் அந்த மருத்துவர் வேடத்தில் கெஸ்ட் ரோலில் நடிக்கிறேன் என சொல்லிவிட்டார். ஆனால் ஏவிஎம் நிறுவனம் அவரிடம் பேசி சம்மதிக்க வைத்தனர். அதோடு கிருஷ்ணன் பஞ்சி ஆகியோருக்கும் சிவாஜிக்கும் இடையே ஏற்கனவே மன வருத்தம் இருந்தது. அவர்கள் இயக்குநர்கள் என்றால் நான் நடிக்க மாட்டேன் என மீண்டும் முரண்டு பிடித்தார். எப்படியோ சம்மதிக்க வைத்து இந்த படத்தை ஏவிஎம் நிறுவனம் எடுத்தது. படப்பிடிப்பு துவங்கியதும் இயக்குநர்களிடம் சிவாஜி சகஜமாக பேச துவங்கிவிட்டார். இப்படி சிவாஜி நடிக்க மறுத்த பின்பு ஒப்புக்கொண்டு நடித்த உயர்ந்த மனிதன் திரைப்படம் ரசிகர்களை கவர்ந்து ஹிட் அடித்தது. சிவாஜி அவர்கள் இந்த படத்தில் நடிக்க மறுத்திருக்காரு. இருந்தாலும் எப்படியோ ஒரு வழியா அந்த படத்தில் நடித்து அந்த படம் மிகப்பெரிய அளவில் ஹிட்டுமானது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுக்கு சிறு வயதிலிருந்தே நடிப்பின் மீது மிகுந்த ஆர்வம் இருந்திருக்கு. அதனால சிறு வயதிலிருந்தே நாடகங்களில் நடிக்க தொடங்குறாரு. பல நாடகங்கள் பல வருடங்களாக நடித்த பிறகுதான் அவருக்கு திரைப்பட வாய்ப்பு கிடைக்குது. முதல் படத்திலேயே கதாநாயகனாக நடிக்கிற வாய்ப்பும் கிடைக்குது. அந்த திரைப்படம் தான் பராசக்தி திரைப்படம். அதில் அவருடைய அசாத்திய நடிப்பை வெளிப்படுத்தி அனைத்து ரசிகர்களின் மனதிலும் இடம் பிடிக்கிறாரு. அதற்கு பிறகு அவருக்கு நிறைய பட வாய்ப்புகள் வர தொடங்கியது. அதற்கு பிறகு சிவாஜி கணேசன் அவர்கள் நிறைய திரைப்படங்களில் நடித்து பல வெற்றி படங்களை கொடுத்திருக்காரு. உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த எந்த திரைப்படம் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.